வேதாகமச் சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லாச் சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே.
பொருள்: வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்படையையுடைய திருமுருகப் பெருமானின் வெட்சி மலரால் ஆகிய மாலை மலர்ந்துள்ளதும் தண்டை என்னும் அணிகலனை உடையதுமாகிய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளைக் காவலாகக் கொண்டு வேறு ஒருவருக்கும் தெரியாத நல்ல நெறியாகிய இரவும் பகலும் மறத்தலும் நினைத்தலும் வஞ்சகமுமற்ற பரவெளியில் மறைந்து பேசாது சும்மா இருக்கும் அனுபூதி நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே.